என்ன டீ கடை.
என்ன கடை வச்சிருக்க? இது என்ன பழம்?
பலாப்பழம்.
கிண்டல் பண்றியா?
நீ என்ன கிண்டல் பண்றியா?
அட வாழைப்பழம்யா.
டேய் தெரியுதுடா, அப்புறம் என்ன கேக்குற?
இந்த பழத்தை என்னால திங்க முடியலையா?
எங்க வாயை காட்டு. இந்த வாயை வச்சிட்டு நீ எல்லாம் வாழைப்பழம் சாப்பிட ஆசைப்படலாமா?
அப்ப நாங்க வாழைப்பழம் திங்கிறது எப்படி?
பழனிக்கு போ, பழம் சாப்பிடணும் ஆசையா இருந்தா அங்க பழத்தை பஞ்சாமிரதமா கரைச்சு வச்சிருப்பாங்க. இந்த வாய்க்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பஞ்சாமிரதம். வாங்கி ஒரு கையில ஊத்தி ஒரு நக்கு நக்கிட்டு போடா.
அப்ப இது என்ன பண்றது?
போட்டாங்க. இந்தாடா நீ தின்றா. டேய் இங்க வாடா. உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன். இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது. டேய் தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு கொஸ்டின் பண்ற. போடா ராஸ்கல்.
யோ, உங்க கடை டீ நல்லா இருக்குமா?
ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாடையாவது சொன்னானா? ஜிடி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி? அவர் ஃபார்முலா கடை இது. அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு. எங்க கடை டீ இருக்கே ஏகப்பட்ட டேஸ்ட். ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும், அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும், இன்னொரு வா குடிச்சா ஓவல் கொக்கோ மாதிரி இருக்கு. உங்களுக்கு எத்தனை டீ வேணும்?
ரெண்டு.
Master two tea order. கேள்விப்பட்டிருக்கியா? அவர் இந்த ரோட்ல போகும்போது கம்பல்சரியா நிறுத்தி ரெண்டு கப் டீ சாப்பிட்டு தான் போவாரு.
அப்படிங்களா?
டேஸ்ட்.
கந்தசாமி இங்க வா, கொண்டு போய் கொடு.
சீக்கிரம் கொண்டாயா. புடிடி. ம்.
கரப்பாம்பூச்சியா?
என்ன என்னமாச்சு?
என்னமோ பெருசா அவர் சாப்பிட்டுட்டு இவர் சாப்பிட்டுட்டு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. இப்படிதான் ஊர் ஜனங்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? இத பார், ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூப்பிடுவேன், போலீஸ கூப்பிடுவேன், இந்த இடத்தையே காலி பண்ண வச்சிருவேன். என்ன யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
இல்ல
யோ, நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா நாலு வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க. உங்க வாய் நாத்த என்னால தாங்க முடியாது.
இவ்வளவு பெரிய பூச்சி விழுந்திருக்கு, கண்ணு தெரியல.
இவ்வளவு பெரிய கண்ணாடி போட்டுருக்க உனக்கே கண்ணு தெரியலன்னா இவருக்கு எப்படியா தெரியும்?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் பொண்டாட்டி யாரையா பதில் சொல்வா?
உன் பொண்டாட்டி தாலி அண்ணா, நான் என்னங்கண்ணா சொன்னேன்?
டேய் ரெண்டு பேருக்கு எருமாடு வயசாச்சு, புத்தி உங்களுக்கு
அண்ணா, இல்லைங்கண்ணா.
ஏ, டீயை குடிச்சு பார்த்து போட்டு தானே அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அண்ணா, அப்படி குடிச்சா அது எச்சிட்டீங்கண்ணா.
யோ, இதுக்கெல்லாம் தண்டனை என்னன்னு தெரியுமா? பதினாலு வருஷம் கொலை கேஸ்க்கு சமம்.
ஐயோ, இந்த கடைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க. நான் வேலைக்கார பையன், மாவாட்டுவேன், தண்ணி எடுத்து வைப்பேன், அவ்வளவுதானுங்க. ஓனர் இவர்தாங்க.
கந்தசாமி,
இவ்ளோ கேட்டுட்டு இருக்கேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒண்ணு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து உன்னை காப்பாத்திருச்சு. இல்லைன்னா ஒரு வழி பண்ணிருப்பேன்.